விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட மாற்றுக் கட்சியிலிருந்து விலகி நூற்றுக்கும் மேற்பட்டோர் மாநிலங்களவை உறுப்பினர் சி வி சண்முகம் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வடக்கு ஒன்றிய செயலாளர் எசாலம் பன்னீர் ஏற்பாட்டில் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட மண்டகப்பட்டு, புதுப்பாளையம், நேம்பூர் உள்ளிட்ட கிராமங்களில் இருந்து திமுக, மதிமுக, பாமக உள்ளிட்ட மாற்றுக் கட்சிகளில் இருந்து விலகி மதிமுக கிளைக்கழக செயலாளர் பூங்காவனம் தலைமையில் நூற்றிற்கும் மேற்பட்டோர் முன்னாள் அமைச்சரும் மாநிலங்களவை உறுப்பினருமான சி வி சண்முகம் முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். மேலும் புதிதாக அதிமுகவில் இணைந்தவர்களை முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் பொன்னாடை அணிவித்து வரவேற்றார். இந்த நிகழ்வில் விக்கிரவாண்டி வடக்கு ஒன்றிய கழக நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மேல்மலையனூர் தெற்கு ஒன்றிய அதிமுக நிர்வாகிகள் விழுப்புரம் மாவட்ட அதிமுக கழக செயலாளர் சி வி சண்முகம் அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்துக்களை பெற்றனர்.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நியமனம் செய்த மேல்மலையனூர் தெற்கு ஒன்றிய அதிமுக நிர்வாகிகள் திண்டிவனத்தில் முன்னாள் அமைச்சரும் விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான சி வி சண்முகத்தை அவரது இல்லத்தில் நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். இதில் மேல்மலையனூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் பாலகிருஷ்ணன் உள்ளிட்ட ஒன்றிய அதிமுக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
அப்படியே மொத்தமாக நம்ம ஃபோட்டோ
அது அவர் வரணும், வரணும். நீங்க என்ன போட்டு இருங்க, அவசரப்படாதீங்க. லேஸ்ல போறாங்க. பொறுப்பு போட்டவங்க பார்த்து இல்ல இல்ல, பதட்டப்படாதீங்க. பொறுப்பு போட்டவங்க பார்த்து.
மொத்தமாக வந்துடுண்ணா.
எடுப்பா.
தாம்பரத்தில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தமுமுக சார்பில் பாபரின் மஸ்ஜித் இடிக்கப்பட்ட பயங்கரவாத எதிர்ப்பு நாளில் தோளில் கருப்பு அணிந்தும் கையில் கருப்பு கொடி ஏந்தி கோரிக்கை போராட்டம் நடைபெற்றது.
சென்னை அடுத்த தாம்பரம் சண்முகம் சாலையில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பில் வடக்கு மாவட்ட தலைவர் ஜாகிர் ஹுசேன் தலைமையில் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பயங்கரவாத எதிர்ப்பு நாளில் தோளில் கருப்பு அணிந்து கையில் கருப்பு கொடி ஏந்தி சண்முகம் சாலை மசூதியிலிருந்து பேரணியாக சென்று கோரிக்கை போராட்டம் நடைபெற்றது. இதில் மாநில துணை பொதுச் செயலாளர் தாம்பரம் யாக்கூப், திராவிட கழக மாவட்ட தலைவர் முத்தையன் உட்பட தமுமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாநில துணை பொதுச் செயலாளர் யாக்கூப், தமிழ்நாடு முழுவதும் டிசம்பர் ஆறாம் தேதி பாபர் மசூதி இடிக்கப்பட்டதை கண்டித்து கோரிக்கை போராட்டம் நடைபெற்றது எனவும், ஜனநாயகத்தை படுகொலை செய்கின்ற எஸ் ஐ ஆர் வாபஸ் பெற வேண்டும், காலம் காலமாக வணங்க வழிபாட்டு வகுப்பு வாரிய சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் எனவும், இந்த நாட்டில் பாபர் மசூதி தவிர ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சுதந்திரத்திற்கு முன்னர் மசூதிகள், கோயில்கள், கிறிஸ்தவ ஆலயங்கள் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இருக்க வேண்டும் என ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்று நாடாளுமன்றத்தில் வணக்க வழிபாட்டு சட்டம் இயற்றப்பட்டது. பாரதிய ஜனதா கட்சி பிறகு நாட்டில் உள்ள மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமிய பள்ளி வாசல்களை எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும், அதாவது சங் பரிவாரர்களிடம் அவர்கள் எச்சரிக்கை சொல்வதும் கண்டிக்கத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு சட்டத்தின் வணக்க வழிபாட்டை கொண்டு வர வேண்டும் என கோரி இந்த போராட்டம் தொடரும் என தெரிவித்தார்.
இந்திய மக்கள் ஒன்று, இந்திய மக்கள் ஓரணியில்.
காலங்காலமாக பின்பற்றக்கூடிய வணக்க வழிபாட்டு உரிமைகளை பறிக்கக்கூடிய வக்ஃபு திருத்தச் சட்டத்தை இஸ்லாமிய மக்களுடைய சொத்துக்களை ஆர் எஸ் எஸ் உடைய சங்கு பரிவார்களுக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று கோரிக்கை அவர்கள் எச்சரிக்கை சொல்வதும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு வணக்க வழிபாடு சட்டத்தை அமல்படுத்த வேண்டும் அதை கேட்டு.
புதிய புரட்சி கழகம் செங்கல்பட்டு நகர நிர்வாகிகளின் சார்பாக அம்பேத்கர் அவர்களின் அறுபத்தி ஒன்பதாவது நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது.
புதிய புரட்சிக் கழகத்தின் நிறுவன தலைவர் டாக்டர் ஓ இ சங்கர் அறிவுறுத்தலின்படி செங்கல்பட்டு தொகுதி புதிய புரட்சிக் கழகம் செங்கல்பட்டு நகரத்தின் சார்பாக அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் அறுபத்தி ஒன்பதாவது நினைவு தினத்தையொட்டி அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சி செங்கல்பட்டு நகர தலைவர் சரவணன் மற்றும் செங்கல்பட்டு நகர செயலாளர் சாய் ஏற்பாட்டில் கூடுவாஞ்சேரி நகர தலைவர் ராமநாதன் மற்றும் செங்கல்பட்டு நகர இளைஞரணி செயலாளர் பிராங்க்லின் ஒருங்கிணைப்பில் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனை எதிரே உள்ள சட்ட மேதை அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தி வீரவணக்கம் செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு தொகுதி மாவட்ட தலைவர் செங்கை ஆர் பார்த்திபன் மற்றும் ஒழலூர் மணிகண்டன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் புதிய புரட்சிக் கழகத்தின் நிர்வாகிகள் குண்டூர் பிரபாகரன் மற்றும் புதிய புரட்சிக் கழகத்தின் அனைத்து மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டதுடன் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
போட்டோ போட்டோ ஆ கரெக்டா இருக்கு குமரா.
வீர வணக்கம் செலுத்துகிறோம். வீர வணக்கம் செலுத்துகிறோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அயோத்திதாசர் பண்டிதருக்கு, அயோத்திதாசர் பண்டிதருக்கு வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புதிய
தமிழகத்தில் மீண்டும் தனது கால் தடத்தை பதித்த கிரிஷ் டொயோட்டோ நிறுவனத்தின் இரண்டாவது கிளை திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் உள்ள புலிப்பாக்கம் பகுதியில் அதிநவீன வசதிகளுடன் கூடிய அனைத்து தேவையான சேவைகளுடன் கூடிய புதிய கிளை திறப்பு விழா கிரிஷ் டொயோட்டா நிறுவனத்தின் தலைவர் ராமகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. இந்த புதிய கார் ஷோரூம் கிளையை ஆர் எம் கே கல்வி குழுமத்தின் தலைவர் மற்றும் தமிழ்நாடு சுயநிதி பொறியியல் கலை அறிவியல் கல்லூரிகளின் கூட்டமைப்பு தலைவரான வித்யா ரத்ன ஸ்ரீ ஆர் எஸ் முனிரத்னம் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக ஆலயம் குழுமம் நிறுவனங்களின் மேலாண்மை இயக்குநர், தமிழ்நாடு குவாரி உரிமையாளர் சங்க மாநில செயலாளர் மற்றும் பில்டர் அசோசியேஷன் ஆஃப் இந்தியா சார்பில் வெங்கடேசன் மற்றும் சாய் மருத்துவமனை நிர்வாகத்தின் மேலாண்மை இயக்குநர் டாக்டர் ஆறுமுகம் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி விழாவை துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் டொயோட்டோ நிறுவனத்தின் வணிக தலைவர் ரோஹித் கவுடா கலந்து கொண்டு செங்கல்பட்டு பகுதியில் மிகவும் உயர்ந்த தரமான வாடிக்கையாளர்களுக்கான வாகன சேவை மற்றும் நம்பகமான வாகன சேவை இந்த நிறுவனத்தின் மூலம் அளிக்கப்படும் என்றும் தெரிவித்தார். இந்த ஷோரூமில் அமைக்கப்பட்டுள்ள அதிநவீன வசதிகள், விரிவான அமைப்பு, அதிநவீன சர்வீஸ் பே மற்றும் டி கிளாஸ் ஆகிய வசதிகள் சிறப்பாக நடத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த விழாவில் வித்யா ரத்தின ஸ்ரீ எஸ் ஆர் எஸ் முனிரத்னம் ஆலயம் குழுமம் மேலாண்மை இயக்குநர் வெங்கடேசன், சாய் மருத்துவமனை நிர்வாக மேலாண்மை இயக்குநர் டாக்டர் ஆறுமுகம், தமிழ்நாடு டொயோட்டோ வணிக தலைவர் ரோஹித் கவுடா மூலோபாய் உள்ளிட்ட ஏராளமான சிறப்பு விருந்தினர்கள் கலந்து கொண்டனர். இறுதியாக கே ஆர் குழுமம் தலைவர் ராமகிருஷ்ணன் செங்கல்பட்டு ஷோரூம் மூலமாக டொயோட்டோவில் உலக தரமான வாகன வாங்கல் மற்றும் சேவை அனுபவத்தை வாடிக்கையாளர்களுக்கு மேலும் நெருக்கமாக கொண்டு வருவது எங்கள் நோக்கம் என்று தெரிவித்து ஷோரூம் திறப்பு விழாவில் வந்து கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார்.
Thank you so so much, sir. நம்மளுடைய fresh daughter Chengalpattu இன்னைக்கு இனிதே சாருடைய பொன் கரங்களால உதயமாயிருக்கு. மிக்க நன்றி sir. Thank you so so much for coming on this special moment. So gate of Chennai. And now lamp lighting, குத்துவிளக்கு நம்முடைய எஸ்எஃப் ஆனர் திரு N J F L N B.
ஒரு ஆண்டு கழித்து நாங்கள் தற்பொழுதுதான் அதை கட்டி முடித்து.
பழனி அருகே புஷ்பத்தூர் ஊராட்சியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை ஒட்டி ரேக்லா பந்தயம் நடைபெற்றது.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே புஷ்பத்தூர் ஊராட்சியில் தொப்பம்பட்டி மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் தமிழக துணை முதலமைச்சரும் திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் ரேக்லா பந்தயம் நடத்தப்பட்டது. ஒன்றிய செயலாளர் சுப்பிரமணி தலைமையில் நடைபெற்ற ரேக்லா போட்டியை உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி கொடியசைத்து துவக்கி வைத்தார். ரேக்லா போட்டியில் பெரிய காளைகள், சிறிய காளைகள் என இரண்டு வகைகளாக பிரிக்கப்பட்டு போட்டி நடத்தப்பட்டது. பெரிய காளைகளுக்கு முன்னூறு மீட்டர் தூரமும் சிறிய காளைகளுக்கு இருநூறு மீட்டர் தூரமும் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு குறுகிய நேரத்தில் பந்தய இலக்கை அடையும் மாட்டு வண்டிகளுக்கு பரிசு வழங்கப்பட்டது. ரேக்லா பந்தயத்தில் கலந்து கொள்ள கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல், திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான ரேக்லா பந்தய வீரர்கள் தங்களது காளைகளுடன் கலந்து கொண்டனர். இந்த ரேக்லா பந்தயத்தில் எட்நூறுக்கும் மேற்பட்ட ரேக்லா வண்டிகள் கலந்து கொண்டன. அதிவேகமாக சீறி பாய்ந்த காளைகளை காண ஏராளமான பொதுமக்களும் கலந்து கொண்டனர். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு முதல் பரிசாக ஐம்பதாயிரம் ரூபாய் மற்றும் கேடயம், இரண்டாவது பரிசாக இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மற்றும் கேடயம், மூன்றாவது பரிசாக இருபதாயிரம் ரூபாய் மற்றும் கேடயம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி உட்பட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ரெண்டு எட்டு ஐந்து. ஓடுகளத்தில் ஐம்பத்தி ஒன்பது பிரணேஷ் சுடுக்கம்பாளையம். களத்தில் இருக்கும் three double one Bala Praveen Ganesapuram Madathukulam Arul Prakash Andipettai Kumar Ponnapuram அடுத்து நைன் ஆர்கே
பதினேழு.
பிறந்த நாளை முன்னிட்டு வருகிற ஜனவரி எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய நான்கு நாட்களிலே அகில இந்திய கபாடி போட்டி ஒட்டன்சத்திரத்திலே நடைபெற இருக்கிறது. இதுவரை யாரும் பரிசு இந்த அளவு கொடுக்கவில்லை இந்திய அளவிலே.
பம்மலில் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சி சார்பில் நடைபெற்ற வேட்பாளர் அறிமுக கூட்டம்.
சென்னை அடுத்த பம்மலில் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் அறிமுக கூட்டம் இரட்டை பிள்ளையார் கோவில் அருகே வேட்பாளரும் மருத்துவருமான கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் டாக்டர் கார்த்திகேயன், சென்னை முழுவதுமாக உள்ள பிரச்சனைகளை நாம் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டேதான் இருக்கிறோம் எனவும், மழை வெள்ளம் வந்தால் தண்ணீர் தேங்கி நிற்பது, வெயில் காலம் வந்தால் தண்ணீருக்காக குடங்களை தூக்கி சென்று அலைந்து கொண்டிருக்கிறோம். இதனை நாம் தமிழர் கட்சியின் சரியான தீர்வாக சரி செய்து தருவதாகவும், கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கல்லறை பிடுங்கப்பட்டுள்ளது. அஸ்தினாபுரத்தில் உள்ள கிறிஸ்துவ திருச்சபை இடிப்பதற்குண்டான வேலைகளை இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது. அதை நாங்கள் தடுத்து நிறுத்தியதாகவும், இது மட்டுமல்லாமல் வாழ்வாதார பிரச்சனையாக உள்ள சாலை வசதியானது ஒரு சாலை கூட சரியில்லை என்றும், அதிமுக வேட்பாளரோ திமுக வேட்பாளரோ அறிவித்த பிறகும் ஒரே மேடையில் இது குறித்து பேசலாம். பொது இடத்தில் உள்ள நீர்நிலைகளில் உள்ள நீரை குடித்தீர்கள் என்றால் நான் வேட்பாளராக நிற்கவில்லை, சென்று விடுகிறேன். ஏனென்றால் நீர்நிலைகள் அவ்வளவு மோசமாக பராமரிக்கப்பட்டுள்ளது. நாம் ஒரு பாட்டில் தண்ணீர் வாங்கி குடிக்கின்றோம். ஆனால் இங்குள்ள ஆடு மாடு உள்ளிட்ட கால்நடைகள் சீமான் கூறியது போல எங்கு சென்று நீர் அருந்தும் என கேள்வி எழுப்பினார். மேலும் இங்குள்ள நீர்நிலைகளில் குளித்தால் சரும வியாதி வரக்கூடும். நாம் தமிழர் கட்சி இந்த நிலையை மாற்றி சென்னையில் உள்ள அனைத்து நீர்நிலைகளும் சரி செய்யப்படும் எனவும், எங்களது வெற்றி வாய்ப்பு பிரகாசமாகவும் செயல்பாடுகள் மிகவும் வீரியமாகவும் இருக்கும் என்றும், முன்கூட்டியே வேட்பாளரை அறிவித்ததால் மக்களிடம் எங்கள் கொள்கை குறித்து எடுத்துக் கூற வாய்ப்பாக அமையும் எனவும், கால்வாய்கள் முறையாக கட்டப்படாமல் மின்சார மோட்டார் வைத்து கால்வாய் நீரை அகற்றும் நிலை உள்ளதாகவும், நாங்கள் வெற்றி பெற்றால் நீர்நிலைகளை சீர் செய்து நிலத்தடி நீரை உயர்த்தி நிரந்தர தீர்வுக்கு வழிவகுப்போம் எனவும் தெரிவித்தார்.
ஔவையார் மாதிரி சுருக்கமா பேச சொன்னா அவையும் மேல அதிகமா பேசிட்டு இருக்காங்க. ஆனாலும் நல்லதுதான்.
அந்த நூலகத்திலிருந்து நான் என்னத்தை பொறுக்கி எடுத்து பேச போறேன்னு எனக்கு தெரியல.
அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக அண்ணன் சீமானால் அறிமுகப்படுத்தப்பட்ட நான் இன்னைக்கு பொதுமக்களை சந்திச்சு வேட்பாளராக என்னை அறிமுகப்படுத்திக் கொள்வதற்கும் கட்சியினரால் வந்துட்டு ஒரு அறிமுக கூட்டத்தை வந்துட்டு உருவாக்கி இருக்கிறோம். அதன் அடிப்படையில இங்கே பல்லாவரத்தின் வேட்பாளராக இன்று முதல் என்னுடைய பணியை வந்துட்டு தொடங்கி மக்களை கொண்டு போய் சந்திக்கலாங்கிறதுக்கு உண்டான வேலைகளை தொடங்குறோம்.
அரியலூரில் மாநில அளவிலான கராத்தே போட்டிக்கு வீரர்கள் தேர்வு மாவட்ட விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்றது.
அரியலூரில் மாநில அளவிலான கராத்தே போட்டிக்கு வீரர்கள் தேர்வு மாவட்ட விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்றது. போட்டிகளை தமிழ்நாடு மாநில ஸ்போர்ட்ஸ் கராத்தே டூ சங்க இயக்குநர் கலைமணி தொடங்கி வைத்தார். போட்டிகளானது சப் ஜூனியர், கேடட், சீனியர் பதினெட்டு வயதிலிருந்து இருபத்தி ஓரு வயதிற்குட்பட்ட ஆண்கள் பெண்களுக்கு தனித்தனியாக கட்டா, குமித்தே தனித்தனி எடை பிரிவில் நடைபெற்றன. மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு பதக்கங்களும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. வெற்றி பெற்றவர்கள் மாநில அளவிலான போட்டிக்கு தேர்வாகியுள்ளனர். போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை அரியலூர் மாவட்ட கராத்தே சங்க தலைவர் மற்றும் ஆசிய நடுவர் யுகே சேதுபதி, செயலாளர் வினோத் செய்திருந்தனர். போட்டியின் நடுவர்களாக ஆசிய நடுவர் சேதுராமன், தேசிய நடுவர்கள் வினோத், சுவாதி, ரமேஷ் செயல்பட்டனர்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.